தனி நபர் தான் வந்துட்டு பெட்டிஷன் போட்டிருக்காங்க சார்.
உச்சநீதிமன்றம் சார், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை
ராம ரவிகுமார் ஒரு தனி நபர், அவர் பெட்டிஷன் போட்டிருக்கார். அதுல பிஜேபி ஏன் சம்மந்தம் பொலிட்டிக்ஸ் பண்றீங்கன்னு கேட்குறாங்க சார்.
சார், இது ராம ரவிக்குமார் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. மொத்தம் 5 பெட்டிஷனர் இருக்காங்க சார். மொத்தம் 6 பேரோடைய பெட்டிஷனை தான் அந்த நீதியரசர் அவருடைய ரிட் பெட்டிஷன்ல 6 பேர்த்த மொத்தமாக எடுத்துக்கிட்டாங்க. 5 பேர் வந்து ஏற்றணும், ஒருத்தர் ஏற்ற வேண்டாம், மொத்தம் 6 பேர். இப்போ அரசியல் கட்சியினுடைய அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை மக்களுக்காக நிற்பது. நாங்கள் மக்கள் மனநிலையை பிரதிபலிக்கிறோம். மதுரை மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மனநிலையை பிரதிபலிக்கிறோம். அவர்களும் மக்கள் தான். நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்கறாங்க, அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆதரவா இருக்கு. இது அப்ப அரசியல் கட்சி எதுக்கு நடத்தணுங்க? நீங்க ரகுபதி அவங்க கேட்கறாங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதுக்கும் சம்பந்தம்னா அரசியல் கட்சி எதுக்கு நடத்தணும்? மக்களுடைய மனநிலையை பிரதிபலிப்பதற்கு அரசியல் கட்சி இருக்கு, மக்களுக்காக அரசியல் கட்சி இருக்கு. நீதிமன்றம் சொல்லிய பிறகு அரசு தவறு செய்யும் பொழுது தட்டி கேட்பதற்காக அரசியல் கட்சி இருக்கு. அரசியல் கட்சியினுடைய அடிப்படை கடமை இது. அதனால்தான் திரும்ப சகோதரர் கேட்கிறேன், நீங்க ரகுபதி அண்ணா கேட்கணும், யாராவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனோ தலைவனோ பொது சொத்துக்கு சேதத்தை ஏற்படுத்தினோமா அப்படின்னு அவர் கேட்கிற கேள்வி கரெக்ட். எங்கேயாவது நாங்க மத கலவரத்தை ஏற்படுத்தினோமா? எங்கேயுமே கிடையாது. மக்களுடைய மனநிலையை பிரதிபலித்து, இந்துக்களுடைய உணர்வை பிரதிபலித்து பாரதிய ஜனதா கட்சி களத்துல பெட்டிஷனருக்காக மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த தீர்ப்புல தெரியா சொல்றாங்க, பர்சன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், பெட்டிஷனர் மட்டும் பர்சன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஹிந்து மதத்தை நம்பக்கூடிய எல்லோருமே பர்சன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான். ராம ரவிக்குமார் மட்டுமா? இல்லை. ராம ரவிக்குமார் சொல்றத நான் நம்புறேன் அப்படின்னா நானும் பர்சன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அது தமிழ்நாடு என்டோமெண்ட் HRNCயில் அதுவும் இருக்கு. அதனால் ராம ரவிக்குமார் பெட்டிஷனா இருக்கலாம், அதை நம்பக்கூடிய நானும் பர்சன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்பது பல தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எல்லோருக்கும் ஆதரவாக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் என்கின்ற கருத்தை பணிவாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் முடிச்சிட்டோம்.
உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை அரசு செய்த மேல்முறையீட்டு மனு வந்து உடனே அவசரமா விசாரிக்க வேணாம்னு சொல்றாங்க.
இந்த பிரச்சனை என்ன சார்?
ஆனால் ஒரு கண்டெம்ட் வழக்கை வந்து உடனே உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதி விசாரிக்கிறாரு. நீதிபதி விமர்சனம் பண்றாங்க. இன்னைக்கு நீதிபதியுடைய ஜட்ஜ்மெண்ட் விமர்சனம் பண்ணி இன்னைக்கு ஃபுல்லா ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க. நீதிபதியா அவர் இருக்கிறதுக்கு தகுதி இல்லைங்கிற மாதிரி
இன்னைக்கு நீதியரசர் அவர்கள் இன்று காலையில
உச்ச நீதிமன்றம் இது போன்ற ஒரு நடவடிக்கை இருக்கும்போது உயர்நீதிமன்ற தனி நீதிபதி ஒரு உள்நோக்கத்தோட செயல்படுறாங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அண்ணா இதுல உள்நோக்கம் என்கின்ற, அதனாலதான் ரொம்ப டீட்டெயிலாக ஜட்ஜ்மெண்ட்டை பேசுறோம். அவர் 1996 ஜட்ஜ்மெண்ட்டை மீறி இருந்தால் பரவாயில்ல, 2014 மீறி இருந்தால் பரவாயில்ல, 17 மீறி இருந்தால் பரவாயில்ல. அதைத்தான் ரகுபதி அவர்கள் சொல்றாங்க, ஜட்ஜ்மெண்ட்டே வேறு என்பது உங்கள் முன்னால் நாங்கள் வைக்கின்றோம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டே வேறு. இரண்டாவதுங்கண்ணா, நீதியரசர் அவர்கள் கண்டெம்ட் எப்ப எடுத்தார்னா 5 மணிக்கு கண்டெம்ட் எடுக்கிறாரு 3ஆம் தேதி. அட்வொகேட் ஜெனரல் சொல்றாங்க, இல்லைங்க ஐயா 6 மணிக்கு தான் தீபம் ஏற்றுவோம். அதுக்காக கண்டெம்ட்டை 1 மணி நேரம் தள்ளி வைக்கிறார். 6:05க்கு தீபம் ஏற்பட சகோதரருக்கு தெரியும். அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்கிறார், EO எங்கேன்னு. EO போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாருங்க ஐயா. நான் சொல்றது 3ஆம் தேதி 6:05க்கு நடந்த கண்டெம்ட்ல
எந்த ஏற்பாடுமே செய்யலை,
அதுக்கான எந்த ஏற்பாடு ஈவோ இல்லை.
ஏற்பாடு செய்யல, பெட்டிஷனரை கூப்பிடல, 1ஆம் தேதி ஈஓ நடவடிக்கை எடுக்கல, 2ஆம் தேதி எடுக்கல, 3ஆம் தேதி கண்டெம்ட் ஆஃப் பெட்டிஷன் வரும்போது கோர்ட் வரும்பொழுது அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்குறாங்க, ஈஓக்கு போனை போடுங்க, ஈஓ அவைலபிள் இல்லைங்கிறாங்க. ஸோ ஈஓ வரல,
வீடியோ கான்ஃபரன்ஸ் வர சொன்னதுக்கு போல.
வீடியோ கான்ஃபரன்ஸ் வரல. இன்னைக்கு மதுரையினுடைய போலீஸ் கமிஷனர் கலெக்டர் சம்மன் பண்ணியிருக்காங்க, வரல. இன்னைக்கும் நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க, ஜாதிகளை உள்ளிழுக்கிறீங்க, தவறா பேசுறீங்க, பொய்ய சொல்றீங்க, எங்களுடைய பொறுமைக்கும் எல்லை இருக்கு, பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்கோம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தள்ளி வச்சிருக்கோம். எங்களை பொறுத்தவரை நீதியரசர் அவர் வரம்புக்குள்ள நடந்திருக்கிறாரு. எக்ஸசிவ் ஜுடிஷியல் ஓவர் ரீச் எங்கேயுமே இல்லை. மாநில அரசு தன்னுடைய வரம்பையெல்லாம் மீறி இதை கேலி கூத்தாக்கி இருக்கிறாங்கிறது எங்களுடைய வாதம்.
நீதிபதி பத்தி சொல்றீங்க, என்ன சொல்றாங்க திமுக தரப்புல நீதிபதி பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இதே நீதிபதி மதுரை அமர்வுல அந்த நீர் வழித்தடங்களை கண்காணிப்பதற்கான அமர்வுல நீதிபதியா இருக்காரு. இன்னைக்காச்சும் ஒரு நாள் நீர் வழித்தடம் ஆக்கிரமிக்கப்பட்ட பொழுது இந்த CISF வீரர்களை அனுப்பி அவர் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றியது உண்டா திமுக தரப்புல கேட்கிறாங்க.
அண்ணா இன்னைக்கு வந்து ஒத்துக்கிறாங்கன்னா ஒரு வாதம் அது. இன்னைக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி கேஸ், அதாவது 1ஆம் தேதி அவங்க CISF அனுப்பல, 1ஆம் தேதி போலீஸ் கமிஷனருக்கு டைரக்ஷன் கொடுக்கிறாரு, டிசம்பர் 1ஆம் தேதி கலெக்டருக்கு டைரக்ஷன் கொடுக்கிறார். 2ஆம் தேதி அவர் கையில் எடுக்கல, 2ஆம் தேதியும் லோக்கல் போலீஸ் தான் இருக்கிறாங்க. 3ஆம் தேதி தீபம் ஏற்றப்படவில்லை என்று தெரிந்த பிறகு 6:05க்கு தான் அவர் சொல்றாரு, 6:05க்கு தான் சொல்றாரு இந்த மாதிரி வந்து CISF கொடுக்கிறோம். இது வந்து அப்பீல் அந்த டிவிஷன் பெஞ்சில் ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன் அவங்ககிட்ட அந்த கேள்வியை கேட்கும் பொழுது நீதியரசர்கள் சொல்றாங்க, the service of CISF was provided only because the state police refused to give protection and comply with the court direction. In case the state machinery disobey the court order and refuse to give protection, the court cannot stand helpless. அதாவது நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு முடிவுக்கு அடுத்த நாள் டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களும் ராமகிருஷ்ணன் அவர்களும் முழு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு நீதிபதி இல்லை. இன்னைக்கு திமுகவினுடைய சட்ட அமைச்சர் மாண்புமிகு திரு ரகுபதி அவர்கள் GR Swaminathan அவர்கள் மீது கை காமிச்சாங்கன்னா அடுத்த நாள் 2 நீதிபதியும் ஊர்ஜிதம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை திமுகவினுடைய அமைச்சர், அரசு எல்லோருமே நீதி அரசர்களுக்கு எதிராக இங்கே பணிபுரிகின்றார்கள் என்பது ஊர்ஜிதமாகுது.